பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரம் கூட எரியும் என்னது பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ கூட எரியுமா உண்மை ஆமா பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரம் கூட எரியும் பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரமும் எரிய என்னங்க இது சோராக்கிறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்ன வாழை எடுத்துட்டு வந்திருக்கீங்க

ஏ பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா பாற. ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சவताई பாடிங்க. ஏ பொண்டாடி வந்துட்டான். இத கொஞ்சம் கருப்பா. தார்ல தலைக்கு ஊத்துன மாதிரி இருக்கு. சரி இத எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடிபத்த வைக்க சொல்லு. இத பொண்டாட்டிக்கு முடியு? யாரோ இடிச்சு வயன இருக்கா? பத்திரி பத்த வெச்சா பச்ச வாளமரம் ஏறி நீ சொன்னேன் சொன்னே. போடி உள்ள. அண்ணே.

இதுக்கு வேலையா இல்லா நீ வந்து பொறுத்தவரை இல்ல நீ வந்து அத்தை நீ வந்து பத்து வைத்த வைப்பாங்க போடா

டாக்டர் தலைவலி நோ ப்ராப்ளம் செக் பண்ணிடலாம் வாங்க வாங்க படுங்க வலி இருக்கா இருக்கு டாக்டர் இங்க வலிக்குதா இல்ல டாக்டர் திரும்பி படுங்க

புருஷ இல்லாத குறைய தீர்த்து வைக்கலான்னு பார்த்தா இதுக்கு போய் கோச்சுக்கிறிய டீச்சர் நான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறதே உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்காக தான் வா நீ வாடிக்கிறீங்க ஆமா தன்முத்து உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாட்டி கட்டிட்டு இப்படி பாட்டு படுறீங்க

காதுக்கேத்த கம்மன் இல்லையே இடுப்புக்கேத்த ஒட்டியான இல்லையே உனக்கு தெரியுது அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குது அவருக்கு எதுக்காக தெரியணும் பின்னு அவர் வாங்கி தரணும் நீ வாங்கி தருவ நான் வாங்கி கொடுத்தா தப்பா பேசுவாங்க நீங்களே வாங்க முடியா ஒரு ஐடியா இருக்கு என்ன ஐடியா இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மட்டைக்கு உள்ள போட்டுங்க என்ன சொன்ன அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா

ரெண்டு நாளா ஒரே தலைவலி மாத்திரை வாங்கலான்னு வந்தேன் அப்படி உட்காருங்க நானே தரேன் ஆமா அவர் பாட்டு பாடியில மாத்திரை கொடுப்பாரு என்ன அப்படி கேட்டீங்க எனக்கு பாடவும் தெரியும் ஆடவும் தெரியும் ஓ ஆடலுடன் பாடலோ நடக்கட்டும் நடக்கட்டும் மனமேயின் ராஜகுமாரா வளர்க்காதல் இன்பம் இதானா பாட்டு சத்தம் கேக்குவேன் அண்ணி குடுத்த மாதிரி இருக்கு யாரோட படுறாங்க அனமி தின் ராஜ குமாரா மன காதல் மனமே அனமி ராஜ குமாரா இருக நீதானா மனமோகன இப்ப இப்படி இருக்கு மிக நன்றாக உள்ளது வாட்ஸ் அப்படின்றால் மீண்டும் ஒரு முறை கூடுதலாக நீ மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை உண்மைதானா வேதையை கேட்க நீங்கள் போடும் வேஷமா

உங்க அம்மா உள்ள இருக்காங்க சின்னசாமி இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளயே இருக்கட்டும் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம் உங்களுக்கு என்ன பைத்தியம் நீட்டையும் புடிச்சி வச்சா டாக்டர் எவ்வளவு தங்கம் வரவரும் அவரு உங்க கைய பிடிச்சி சொல்லுங்களேன்

இதை போய் தப்புன்னு சொல்றாங்களே இல்ல இவன் போய் சொல்றான் இவன் என்ன தொட்டது தப்பான எண்ணத்துல தான் ஏன் டீச்சர் போன வாரம் கூட என் பொண்ணு டாக்டர் கிட்ட போய் ஊசி போட்டுட்டு வந்தா அவகிட்ட தப்பா நடக்காதவரு உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு சொல்றியே அது எப்படி டீச்சர் நம்புறது ஏமா உங்ககிட்ட டாக்டர் தப்பா நடந்துகிட்டாரா இல்ல ஒத்துரா ஏங்க அப்படி பாக்குறீங்க இல்ல இல்லன்னு சொல்லிட்டு உன் பொண்ணு மூஞ்சி புடங்க மாதிரி கீழ தொங்க போட்டாளா அதான் பார்த்தேன்

அவன் உருப்பிட வேண்டிங்க நினைக்கிறீங்க இது பாருங்க என்ன பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசுங்க தயவு செஞ்சு அவரை பத்தி ஒண்ணு சொல்லாதீங்க இதுதான் நம்ம நாட்டு பொம்பளைங்க விட்டுட்டு போறவங்க மேலே இவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்களே இவங்க போய் போய் சொல்லுவாங்களா யோ இல்லாத புருஷனுக்கு மரியாதை கொடுத்து என்னையா பண்றது இவங்க புருஷா இருக்கிறது உண்மைனா பஞ்சாயத்துல கூட நிறுத்த சொல்லு அதுக்கப்புறமா டாக்டர் நான் விசாரிக்கிறேன் என்ன சொல்றது இந்த அம்மா மேல இவ்வளவு குறைய வச்சுக்கிட்டு டாக்டர் கையை பிடிச்சிட்டு நியாயம் கேட்டு வந்துட்டாங்களா நீங்களும் கூட சேர்ந்து வந்திருக்கீங்க வேலை வெட்டி போய் பாருங்க போங்க வந்துட்டா போடி தொட்டேன் அந்த டீச்சர் ஊரை கூட்டிட்டா நீ என்ன பண்ற நாலஞ்சு பேரா சேர்ந்து அவளை தொட்டுடுங்க

நான் ஸ்டேட் விஷயத்துக்கு வரேன் என் பொண்ணு வைதிகை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன் நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு இப்போ கல்யாணம் இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு உங்க அப்பா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தத நான் கேட்டுதான் இருந்தேன் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் தானே உங்க பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க இருந்தாலும் உங்க பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை அதை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா பிடிச்சிருக்குங்க அப்படி சொல்லுங்க வர வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கல்யாணம் உங்க விருப்பப்படியா என்னங்க இது வரைக்கும் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நான் மறுத்து பேசினதே இல்ல நம்ம பெரிய பொண்ணு கல்யாணத்தை அவளுக்கு இஷ்டம் இல்லாமலேயே உங்க இஷ்டப்பட நடத்தினீங்க அவளும் ஏதோ வாழ்றேன்னு வாழ்ந்துட்டு இருக்கா அதே நிலைமே வைதேகிக்கு வந்துடக்கூடாது அவளையும் ஒரு வார்த்தை என்ன சொல்றேன் எல்லாம் எனக்கு தெரியும் நீ போய் பாரு நேரத்துல சாப்பிடாம திரும்ப கூடாது கொஞ்சமாவது சாப்பிடமா ஏமா அக்கா வாழ்க்கையை கெடுத்த மாதிரி என்னோட வாழ்க்கையை கெடுக்க போறீங்களா நான் அந்த டாக்டர் கட்டிக்க மாட்டேமா

முடிவுல எனக்கும் சந்தோஷம் அம்மா அம்மா ஏய் என்ன சின்னசாமி சுத்துபட்டு கிராமத்துக்கெல்லாம் கல்யாண பத்திரம் கொடுத்துட்டல்ல எல்லாரும் கொடுத்துட்டங்க ஊத்துக்குளி ஜமீன்தார் நாளை ராத்திரி மாப்புரளப்பக்கே வரேன் னு சொல்லிட்டாருங்க அதுக்குட்டீங்க கிராமபட்டண ஜமீன்தார் மாப்புரளப்புக்கு அவர் குதிரை தான் கண்டிப்பா சொல்லிட்டாருங்க அப்படியா சொன்னாரு ஆமா இந்த நாதஸ்வரம் கச்சேரி எல்லாரும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சுங்க நாளை காலையில வந்து இறங்கிடுவாங்க சின்னசாமி வைதிக் கல்யாணம் நம்ம குடும்பத்துல நடக்க போற கடைசி கல்யாணம் எந்த குறையும் இல்லாம சும்மா ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும் இப்ப மட்டும் என்னங்க குறைச்சல் பவுன் நகை போட போறீங்க மனவரல மாப்பிளைக்கு ரொக்கமா அஞ்சு லட்சம் கொடுக்கப் போறீங்க ஆனா அதோட கிழக்கால நம்ம தென்னம் தோப்பு இருக்க ஐயாயிரம் மரத்தோட அதை கூட வைதேகிக்கு எழுதி வைக்கலாம்னு நினைக்கிறேன் நீ என்ன நினைக்கிற அவசியம் செய்யுதுங்க படிப்புலயே அந்த சிலி மாப்பிளம் நம்மளை விட மீற ஆளா இருக்காரு நாமளும் யாருங்கிற காட்ட வேணாங்களா சரி இப்படியே பேசிட்டு இருந்தா அப்படி கல்யாண பந்தல் எப்போ போட போற நான் ராத்திரி தாங்க மாப்பிளப்பு மத்தியானத்துக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிரும் நான் பந்தல்காரங்க வந்துட்டு அங்கே பாட்டு வந்துடுறேங்க சரி சரி வேலை பாரு அப்பா வெளியே இருக்க உங்க அப்பா விட உட்காந்து கூட்டிட்டு போவீங்க கல்யாணம் அவர் இன்னும் அங்கே இருக்கிறாரு இப்ப என்ன பண்றது கௌரி அந்த பெட்டி என்னங்க என்ன மாப்பிள்ளைக்கு பட்டு வேஸ்டி பட்டு சட்டை எடுத்து வச்சிருக்கு நீங்க கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா சின்னசாமி வருவான் அவங்கட்டு கொடுத்து அனுப்பு இல்லைங்க இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் சம்பிரதாயப்படி நம்ம தான் யாராவது ஒருத்தர் கொண்டு போய் கொடுக்கணும் சரி சரி உள்ள கொண்டு போய் நாளை காலை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் வந்து அதான் சொல்ல உள்ள கொண்டு போய் இத கொடுத்து அவரை வெளியே அனுப்பலான்னு பார்த்தேன் அவரு போற மாதிரி தெரியல

Come on, come on. Come அப்பா சாப்பிடுவாங்க எனக்கு பசிக்கலமா நான் அப்புறமா சாப்பிடுறேன் நீங்க போய் சாப்பிடுங்க வைதாகி என்னங்க நாளைக்கு காலைல நிறைய வேலை இருக்கு அந்த பட்டு வயசும் பட்டு செடி எடுத்துட்டு வா நான் போய் மாப்ளைட்டு கொடுத்துட்டு வரேன்